அனைத்து ஜோதிட நண்பர்களுக்கும் அனைத்து ஜோதிட ஆர்வலருக்கும் உலகத்தமிழ் ஜோதிட ஆர்வலர் அனைவருக்கும் சிவஜோதிட ஆராய்ச்சி மையம் வழங்கும் பிருகுநந்தி நாடியின் தொடர் தொடர்கிறது. அனைவருக்கும் வணக்கம். தொழிலில் பணம் வரும் காலம் மற்றும் ஜாதகரோட கல்வி நிலை எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றி ஒரு சின்ன விளக்கம் பார்க்கலாங்க. பிறப்பு ஜாதகத்தில் சுக்கிரனுக்கு பன்னெண்டில் சனி வரும்போது, சுக்கிரன் மீது சனி பயணம் செய்யும்போது மற்றும் சுக்கிரனுக்கு ரெண்டில் சனி வரும்போது பணம் வரும். பணம் எப்போ வரும்னு பார்த்தீங்கன்னா, தொழிலில் பிறப்பு ஜாதகத்தில் இருக்கிற சுக்கிரனுக்கு பன்னெண்டில் சனி வரும்போது, இல்லை சுக்கிரன் மீது சனி பயணம் செய்யும்போது, இல்லை சுக்கிரனுக்கு ரெண்டில் சனி வரும்போது பணம் வரும். சுக்கிரன் ப்ளஸ் சனி அல்லது சனி ப்ளஸ் சுக்கிரன் இணைவு பிறப்பு ஜாதகத்தில் இருந்தால் பணம் வருங்க. உதாரணமாக சுக்கிரன் வந்து மீனத்தில் இருந்துன்னு வைங்க. மீனத்துக்கு ஏழாம் வீடு வந்து கன்னி, மீனத்துக்கு திரிகோண வீடான கடகம், அப்புறம் விருச்சிகத்துக்கு கோச்சார சனி வருங்காலம் பணம் வரும். அது போக குரு வரும் காலத்துலேயும் பணம் வருங்க. பிறப்பு ஜாதகத்தில் துலா ராசியில் சுக்கிரன் இருக்க மிதுனத்தில் கோச்சார சனி வரும் காலத்திலும் துலா ராசிக்கு கோச்சார சனி வரும் காலத்திலும் பணம் வரும். இந்த இந்த டைமில் பணம் வரும் அப்படிங்கிறது நீங்கள் ஜாதகத்தை பார்த்தோன்னே தெ சொல்லிடலாம் பதில். இனி ஜாதகரோட கல்வி நிலை எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றி பார்ப்போங்க. ஜாதகரோட கல்வி காரகன் வந்து புதன், அது உங்களுக்கு தெரிஞ்சதுதான். கல்விக்காரகன் புதனோட என்ன கோள் இணைஞ்சிருக்கு அந்த காரக கல்வி தருங்க. புதனோட சூரியன் இருந்திருந்தால் அரசியல் கல்வி, ஆளுமை கல்வி அது தருங்க. சந்திரன் இணைந்திருந்தால் இலக்கிய கல்வி, செவ்வாய் இணைந்திருந்தால் கணிதம், இந்திர கல்வி, மருத்துவராக இருந்தால் அறுவை சிகிச்சை கல்வி. அதுலேயே வந்து புதனோட குரு இணைந்திருந்தால் ஆசிரியர், ஜோதிடர். சனி இருந்திருந்தால் தொழில் கல்வி. கல்விக்காரன் புதனுடன் தொழில் கோளான சனி இணைந்து உள்ளார் ஒரு ஜாதகத்தில். அப்போ புதனுக்கு ஏழில் செவ்வாய் இருக்கிறாரு. ஆகவே ஜாதகருக்கு இந்த இயல் கல்வி அமையும். கல்விக்காரன் புதனுடன் இணைந்த கோள் வலு இல்லை என்றால் அவர் வந்து டிப்ளமோ தான் க படிப்பார். ஆட்சி பெற்ற கோள் இணைந்திருந்தால் பட்டப்படிப்பு, உச்சக்கோள் இணைந்திருந்தால் பட்ட மேற்படிப்பு படிப்பாருங்க. இதுதான் ஜாதகரோட கல்வி நிலை. சும்மா பார்த்த உடனே நீங்கள் பதில் சொல்கிறதுக்கு ஒன்று ரெண்டு இதுக்கு உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். இது டீட்டெயிலாக பின்னாடி நாம் வந்து சார்ட் போட்டு விளக்கமாக எல்லாம் சொல்கிறேங்க. அப்போ நீங்கள் இது பண்ணிக்கலாம். இது உங்களுக்கு வந்து பலன் சொல்கிறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும்னு நம்புகிறேன். இந்த எபிசோடு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் அழுத்தி உங்கள் கமெண்ட்டை கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. என்னுடைய யூடியூப் சேனல் வந்து Siva Jothidam ஆறு மூணு அஞ்சு ஒன்று.
இதை உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினருக்கும் ஷேர் செய்ய வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு நண்பர் astrologer doctor T V Balasubramanian. நன்றி நேயர்களே, மீண்டும் சந்திப்போம்.